வணக்கம், நான் பிஸ்மில்லா கார்ஸ் பேசுறேன். பிஸ்மில்லா கார்ஸ்ல இன்னைக்கு ஒரே நாள் ஒரே ஆளு அஞ்சு வண்டி எடுத்துட்டாங்க. நம்மளோட அஞ்சு வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. நம்ம கொடுக்குற பொருளை சுத்தமா விடணும். அதனால நம்மளோட ஆல்ரெடி ஒரு ஆறு வண்டி என்கிட்ட எடுத்தவர் தான். அகில குரூப் ஆஃப் கம்பெனின்னு ஒரு விஐபி தான். நம்மளோட வண்டி நிறைய எடுப்பார் அவர் பிசினஸ், அவர் ஸ்டாப்ஸ்க்கு வண்டி கொடுக்கறதுக்கு. மகேந்திரா ஜைலோ போட்டாங்களே, அது சோல்ட் ஆயிடுச்சு. மாருதி ஈகோ போட்டாங்களே, ஈகோ கொடுத்துட்டேன். அப்புறமா ரெனால்டு கிட்டு போட்டாங்களே, கிட்டும் கொடுத்துட்டேன். அப்புறம் பாத்தீங்கன்னா டொயோட்டா எட்டியாஸ் போட்டாங்களே, எட்டியாஸ் கொடுத்துட்டேன். அப்புறம் பாத்தீங்கன்னா டாடா மான்சா போட்டாங்களே. அஞ்சு வண்டிங்க ஒரே ஆளு. காலையில நான் சொன்ன நம்ம வீடியோ பார்த்துட்டு அப்படியே ஃபுல் அமௌண்ட்டை போட்டாரு. வண்டி கூட அவர் பார்க்கல. ஓனர் அவர் சார் வந்து விஐபி தான், அவர் வண்டியே வந்து பார்க்கல. ஆல்ரெடி அந்த ஆறு வண்டி எடுத்திருக்காரு. கொடுக்குற பொருளை த- தரமா விடுறாங்க. தரமா விடுறதுனால தான் ஒரே ஆளு அஞ்சு வண்டி ஒரே நாள் எடுக்கிறாங்க. எந்த ஷாப்ல இது மாதிரி ஆகாது. நம்ம கொடுக்குறோம்னா அது சுத்தமான பொருள். இதுல எந்த வண்டியிலயும் இன்ஜின்ல ஆயில் அடிக்கிறதோ புகை அடிக்கிறதோ எதுவுமே இருக்காது. நம்மளை நம்பி அங்கிருந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டாருன்னா வேற யாருக்குமே கொடுக்கல. நிறைய பேர் கேட்டீங்க இந்த வண்டி அந்த வண்டியும் அம்மா ஜைலோ நிறைய பேர் கேட்டீங்க. கேட்டவங்கலாம் தப்பா நினைச்சுக்க, மன்னிச்சிருங்க. ஏன்னா வண்டி முடிஞ்சிச்சு. முடிஞ்ச நாள் தான் சார் பாத்தீங்கன்னா அவரோட மேனேஜர் தான் வந்திருக்காரு. அவரு அவர் பேசுவாரு. இது புக் கொடுக்குறேன். அஞ்சு வண்டி ஒரே நாள்ல வியாபாரம். இது அவரே சொல்லுவாரு. புக் வாங்கி சார். பேசுங்க.
வணக்கம். அஹ் என் பேர் காமராஜ். நான் one of the director of Akilavetri group of company. அந்த கம்பெனியுடைய மேன எங்களுடைய எம்டி சார் வந்து அகிலன் வாசுதேவன். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஆறு வண்டி சார்ட்ட வந்து நாங்கள் வாங்கியிருக்கோம். சர்வீஸ் நல்லா இருக்குன்றதால இன்னைக்கு ஒரே நாளில் ஒரு அஞ்சு வண்டி புக் பண்ணி இன்னைக்கு எடுத்துட்டு போக போகிறோம். ஆர்சி வாங்கிட்டோம். Thank you, நன்றி.
சரிங்க சார், நல்லபடியா வச்சுங்க, நல்லா இருக்கும்.
Thank you, thank you sir, thank you, thank you,
இன்னும் மூணு வண்டிக்கு நாங்க தாங்க டெலிவரி கொடுத்து அனுப்புறோம். தரமா கொடுக்குறோங்க. சுத்தமா தான் கொடுப்போம். சுத்தம் இல்லை நான் வண்டி கொடுக்க மாட்டேன். என்ன நம்பி அந்த சாருக்கு நல்லபடியா கொடுப்பேன். நல்லபடியா வச்சுங்க சார். நன்றி sir, நன்றிங்க சார்.
thank you sir, thank you, thank you, thank you.